Coimbatore Karamadai municipality இல்லைங்க. உங்கள் கையில் வெறும் 5 லட்ச ரூபா போதும். 1 BHK வீடு நீங்கள் கிரையமே பண்ணிக்கலாங்க. கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடுங்க. காரமடை முனிசிபாலிட்டிலே பார்த்தீங்கன்னா வேலவன் கிராண்ட் அப்படிங்கிற பேரில் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. ஒரு 6 ஏக்கரில் 107 சைட்டாக பிரிச்சிருக்காங்க. 1.5 சென்ட்லேருந்து 3.5 சென்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி லேஅவுட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. வேலவன் கிராண்டோட அமினிட்டிஸ் பார்த்தீங்க அப்படின்னா 2 என்ட்ரன்ஸுங்க. 2 என்ட்ரன்ஸுமே கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்காங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கருமே வந்து காம்பவுண்ட் வால் அமைச்சிருக்காங்க. சிசிடிவி கேமரா வந்து செக்யூர் லேஅவுட் அமைச்சிருக்காங்க. 33 அடி தார் சாலை அமைச்சிருக்காங்க. ரெண்டு பக்கமே பார்த்தீங்கன்னா அழகான காங்கிரீட் டிரைனேஜ் போட்டிருக்காங்க. இந்த ரோட்டோட ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா அழகான ட்ரீஸ் பிளான்டேஷன் பண்ண போறாங்க. 50 லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க் வச்சிருக்காங்க. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிளாட்ஸுமே இண்டிவிஜுவல் பைப் லைன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, 3/4 ஏக்கரில் பார்க் மட்டுமே டெவலப் பண்ணிருக்காங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அமினிட்டிஸும் பார்த்து பார்த்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு ஓட்டு மாதிரி எல்லா அமினிட்டிஸுமே பக்காவாக இருக்குங்க. நம்ம வேலவன் கிராண்ட்ல வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1 BHK வெறும் 23 லட்ச ரூபா தாங்க. 2 BHK பார்த்தீங்கன்னா 26 லட்ச ரூபாய் தந்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ அமினிட்டிஸோட வேறு எங்கேயுமே உங்களுக்கு கிடைக்காதுங்க. லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70% லோன் பண்ணி தராங்க. லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனோட சேர்த்து வாங்கி அப்படின்னா 80 to 90% நீங்கள் லோன் வாங்கிக்கலாங்க. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா வித்யா விகாஸ் இருக்குங்க, மடோனா ஸ்கூல் இருக்கு, UAT schools and college இருக்குங்க. இப்படி எல்லாமே அமினிட்டிஸும் பக்கத்தில் சரௌண்டிங்ஸும் சூப்பராக இருக்குங்க. இவ்வளோ அமினிட்டிஸோட ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபர்தர் டீடைல்ஸ் பண்ணால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேலையும் கேப்ஷன்லையும் நம்பர் கொடுத்துருக்கேன். தாராளமாக கால் பண்ணுங்க. கால் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. இந்த ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. ஹாய் மக்களே, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடு இருப்பீங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடுங்க. கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோடு பார்த்தீங்கன்னா காரமடை நம்ம வந்துருக்கிறோம். காரமடையில் பார்த்தீங்கன்னா காரமடை முனிசிபாலிட்டி லிமிட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. வேலவன் கிராண்ட் அப்படிங்கிற பேரில் வச்சிருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விலையை கேட்டிங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. 1 BHK பார்த்தீங்கன்னா 23 லட்ச ரூபாய் கட்டித்தராங்க. 2 BHK எவ்வளோன்னு கேட்குறீங்களா? அதுவும் ரொம்பவே கம்மி தாங்க. வெறும் 26 லட்சம் கட்டித்தராங்க. ஸோ 1 BHK 23 லட்சம், 2 BHK 26 லட்சம் கட்டித்தராங்க. எப்படிங்க இது முடியுது அப்படின்னு கேட்பீங்க. வாங்க இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல் டீடைல்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம ப்ரோ வெயிட் பண்ணிருக்காங்க. அவர்கிட்ட போயிட்டு ஃபுல்லாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்க்கலாம். ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. ஸோ வேலவன் கிராண்ட் ஒரு அருமையான ப்ராஜெக்ட் கூட்டு வந்திருக்கீங்க. இந்த ப்ராஜெக்ட் பற்றி ஃபுல்லாக சொல்லும்போது உங்கள் பேர் சொல்லி அனுப்பிடுத்தீங்க.
கண்டிப்பாக ப்ரோ. என்னோட பேர் வந்து கௌதம்.
ஓகே
நம்ம கம்பெனி நேம் வந்து கமலம் ஹோம்ஸுங்க. நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா வேலவன் கிராண்டுங்கிற நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு வந்திருக்கோம்.
சூப்பர் ப்ரோ. எக்ஸாக்டாக இந்த லொக்கேஷன் எங்கே அமைஞ்சிருக்கும் ப்ரோ?
நம்ம வந்து எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா காரமடை முனிசிபாலிட்டி லொக்கேஷனில் தான் நம்ம கொடுத்துருக்கோம் இந்த ப்ராஜெக்ட்.
Super bro.
சரிங்களா?
ஸோ
உங்களுக்கு வந்து ப்ராஜெக்டோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு நல்லா பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக. ஸோ என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்ச் வந்து அழகாக டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. இது ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஏக்கர் அமைச்சிருக்கும், எவ்வளோ பிளாட்ஸ் போட்டிருக்காங்க?
இது வந்து மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 6 ஏக்கரில் நம்ம போட்டிருக்கோம்.
ஓகே ஓகே,
மொத்தம் வந்து 107 பிளாட்ஸாக வந்து பிரிச்சிருக்கோம். 1.5 சென்ட்டில் இருந்து 3.5 சென்ட் வரைக்கும் சைட் எல்லாமே அவைலபிளாக இருக்குங்க.
சூப்பர் ப்ரோ. 1.5 சென்ட்லேருந்து 3.5 சென்ட் வரைக்கும் இருக்குது.
எல்லாமே இருக்குங்க.
ஓகே, அழகான லேஅவுட் போட்டுங்க. எல்லாமே கல்லாக வச்சு நீட்டாக ரெடியாக இருக்குங்க ப்ரோ. இப்போ என்ட்ரன்ஸில் ஆர்ச் போயிட்டு இருக்குங்க. ஓவரால் சைட்டோட அமினிட்டிஸ்ல எப்படி இருக்குங்க?
அம்யூனிட்டிஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சைட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கருக்கும் 6 ஏக்கருக்கும் டோட்டலாக வந்து காம்பவுண்டிங் வந்துடுதுங்க.
ஓகே ப்ரோ.
உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸில் வந்து ஒரு ஆர்ச் மட்டும் இல்லை, 2 ஆர்ச் வருதுங்க.
ஓ, ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது.
ஃப்ரண்ட்லேயும் பேக்லேயும் வருதுங்க.
Okay okay
ரெண்டுலேயுமே ஆர்ச் கொடுக்குறோம். அது போக வந்து ரோடு பார்த்தீங்கன்னா 33 ஃபீட் வைடான தார் ரோடு கொடுத்துருக்கோம். 30 Feet cut road கொடுத்துருக்கோங்க.
okay bro. Super bro.
உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சைட்டுக்குமே இண்டிவிஜுவல் பைப் கனெக்ஷன்ஸ் கொடுத்துருக்கோம்.
Okay
இப்போ உங்களுக்கு வந்து டேங்க் பார்த்தீங்கன்னா 50,000 லிட்டரில் வந்து ஹோவர் டேங்க் நம்ம பண்ணியிருக்கோங்க.
okay bro.
உங்களுக்கு EB line உள்ளே கொண்டு வந்துட்டோம்.
Okay
அது போக வந்து சைட்டோட ரெண்டு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ், காங்கிரீட் drainage கொடுத்துருக்கோம்.
Okay
அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரீ பிளான்டேஷன் பண்ண போகிறாங்க.
okay bro.
சரிங்களா? உங்களுக்கு பார்க் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஏக்கராக்கு வந்து பார்க் மட்டுமே நம்ம ஒதுக்கி கொடுத்துருக்கோம்.
Okay okay.
சரிங்களா? இந்த அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக காரமடை முனிசிபாலிட்டி லொக்கேஷன்லேயே நம்ம கொடுத்துருக்கோம்.
So Karamadai municipality லொக்கேஷன்லேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அம்டிஸோட வந்தால் உடனே வீடு எடுக்கக்கூடிய மாதிரி பக்காவாக பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே மிகப்பெரிய ஆர்ச்சுங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா வைடான ரோடுங்க, சுற்றி காம்பவுண்ட் வால், அழகாக பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் வச்சிருக்காங்க. ஓவர் ஹெட் டேங்க்லேருந்து ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பைப் லைன் கொடுத்துருக்காங்க. இப்படி எல்லா அம்டிஸும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிங்க ப்ரோ, அருமையாக பண்ணிருக்கீங்க. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வீட்டோட பட்ஜெட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வீட்டோட பட்ஜெட் என்கிட்ட சொல்லியிருந்தீங்க, உண்மையிலே அந்த பட்ஜெட் தரீங்களா ப்ரோ?
கண்டிப்பாக பிரதர். என்னென்னா உங்களுக்கு வந்து முனிசிபாலிட்டி லொக்கேஷனில் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 23.5 லட்ச ரூபாய்க்கு சிங்கிள் பிஹெச்கே நம்ம பண்ணித்தரோம்.
ஓகே ஓகே,
26 லட்ச ரூபாய்க்கு 2 BHK நம்ம பண்ணித்தரோம். இந்த முனிசிபாலிட்டி லொக்கேஷனில் வந்து யாருமே அந்த பட்ஜெட்டில் பண்ணலை, நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர் ப்ரோ. கண்டிப்பாக.
நீங்கள் தாராளமாக வந்து சைட்டை வந்து நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்துட்டு சைட்டை அவங்க சூஸ் பண்ணதுக்கப்புறம் நான் எங்களோட பிளான்ஸ் நாங்கள் கொடுக்குறோம்.
ஓகே ஓகே ப்ரோ.
அதுக்கப்புறம் அவங்கள ஓகே அப்படின்ட்டாங்கன்னா அந்த பிளான்லேயே நம்ம பண்ணி தந்துடுறோம்.
ஓகே,
இல்லை கஸ்டமைஸ் பிளான் தான் வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துக்கலாம், பண்ணிக்கலாம்.
அதுவும் பண்ணிக்கலாம். சைட்டோட அமினிட்டிஸ் பக்கவாக இருக்குது. பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மியாக பண்ணி தரீங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வராங்க அப்படின்னா அக்சஸ் பண்ணுறதுக்கு பஸ் ரூட் எந்த மாதிரி இருக்குங்க? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நியர்பை ஸ்கூல், காலேஜஸ், இல்லை கிராசரி ஷாப்பு இதெல்லாம் எந்த மாதிரி இருக்கும் ப்ரோ?
பிரதர், உங்களுக்கு வந்து முனிசிபாலிட்டி லொக்கேஷனாலே தெரியும், நல்லா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கிற ஏரியா அப்படிங்கிற டெவலப்மெண்ட் ஆனால் தான் முனிசிபாலிட்டிக்கே கொண்டு வருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ அந்த லொக்கேஷனில் தான் கொடுத்துருக்கோம்.
ஓகே
உங்களுக்கு கிராசரி ஷாப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் இருக்குங்க. உங்களுக்கு டெய்லி திங்ஸ்க்கு வேணும் பால் மற்றது எல்லாமே வாங்கிக்கலாம் இங்கேயே.
ஓகே ப்ரோ.
அது போக பார்த்தீங்கன்னா பஸ் பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரன்ஸ்லேயும் இந்த ஃபஸ்ட் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேயும் பஸ் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, பேக் என்ட்ரன்ஸ்லேயும் பஸ் இருக்குங்க. உங்களுக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது நமக்கு.
ஒரு ரெண்டு பக்கம் இருக்குது. Okay okay,
ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் பஸ் உங்களுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருக்குங்க.
super bro.
ஓகேங்களா? உங்களுக்கு ஸ்கூலுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம சைட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க. மெடோனஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் மீடியம் உங்களுக்கு இருக்குது.
Okay
உங்களுக்கு வித்யா விகாஸ் இருக்குங்க. UIT school and colleges இருக்குங்க.
okay.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சக்தி இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. கிட்டத்தட்ட ஸ்கூல் காலேஜே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 மினிட்ஸில் ரீச் ஆகிற அளவுக்கு உங்களுக்கு இங்கே கொடுத்து.
ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் எல்லாமே நியர்பை பக்கவாக இருக்குங்க. பஸ் வசதியுமே ரெண்டு பக்கமே இருக்குன்னு சொல்லிட்டீங்க. வேறு டிரான்ஸ்போர்ட் இப்போ காந்திபுரத்து வரக்கோ இல்லை மேட்டுப்பாளையத்து வரக்கலாம் அந்த மாதிரி இருக்குங்க?
பிரதர், உங்களுக்கு மேட்டுப்பாளையம் ரோடுன்னு சொன்னாவே போதும், 24 மணி நேரமே பஸ் போயிட்டுருக்கிற ஏரியா தான்.
ஓகே
சரிங்களா? அங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் ட்ராவலில் தான் நம்ம லேஅவுட்டை நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே
சரிங்களா? உங்களுக்கு இப்போ டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் உங்களுக்கு 24/7 இங்கே இருந்துக்கிட்டே இருக்குது.
ஓகேங்க.
தாராளமாக நீங்கள் வரலாம். சரிங்களா? இங்கே வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகட்டும் வீடு கட்டி வர்றதுக்காகட்டும் இங்கே இந்த பிளாட்டை வந்து வீடு கட்டி வர்றதுக்கு வந்து பெஸ்ட்டான பிளாட் தான்.
ஓகே,
இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா ஒரு 2-3 இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இதில் கிடைக்கும்.
கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டான சாய்ஸு. அதோட வீடு கட்டி குடியிற பார்த்தீங்கன்னா பக்கவான ப்ராஜெக்ட். ஏன்னா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து எல்லா அம்டிஸும் பக்காவாக பண்ணிட்டீங்க.
ஆமாம்,
தண்ணியிலேருந்து எல்லாமே இருக்குது. அதனால் வந்தால் உடனே வீடு கட்டி குடியிடலாம்.
கண்டிப்பாக. இப்போ என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வீடு வந்து பூமி பூஜை போட்டு வச்சுருக்கீங்க.
ஓகே சூப்பர்.
அப்போ ஒர்க் ஆரம்பிக்க போகிறோம். என்னென்னா இந்த சைட்டு வந்து இன்னும் லான்ச் பண்ணலை, ப்ரீ புக்கிங்கில் தான் நம்ம இவ்வளோ தூரம் சொல்லிகிட்டு இருக்கோம்.
ஓகே, கண்டிப்பாக.
இப்போ கிட்டத்தட்ட வந்து 5 புக்கிங் வீடு வந்து ஃபைனல் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க.
ஓகே, சூப்பர். ப்ரீ லான்ச்சிங்கில் இந்த ப்ராஜெக்ட் நம்ம வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஆமாம்,
ஏன்னா எவ்வளோ சீக்கிரம் வரீங்களோ அப்போ தான் இந்த ப்ரைஸில் அவங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா?
இது வந்து ஃப்ரெஷ் லே அவுட்டுங்க. யார் முன்னாடி வராங்களோ ப்ரைம் சைட்ஸ் எல்லாம் நிறையவே இருக்குது, அவைலபிளாக இருக்குது, தாராளமாக வந்து எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு சைட்டு, கார்னர் சைட்டில் சீக்கிரம் வந்து வாங்கிக்கலாம் இல்லைங்க?
எல்லா சைட்டுமே இருக்குது பிரதர்.
ஓகே
உங்களுக்கு மினிமம் 600 சதுரடியிலேருந்து 1500 சதுரடி வரைக்கும் சைட்டை வந்து பிரிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே பிரதர், பார்த்தீங்கன்னா இப்போ லோன்ஸ் இந்த மாதிரி பண்ணி தரீங்க.
உங்களுக்கு கஸ்டமரோட ப்ரொஃபைல் பேஸ் பண்ணி தான் நம்ம பண்ணித்தரோம்.
ஓகே
உங்களுக்கு வந்து சைட்டாக நீங்கள் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து 70% லோன் பண்ணி தரலாம்.
ஓகே,
அதுவே லேண்ட் ப்ளஸ் கன்ஸ்ட்ரக்ஷனாக போகிறாங்கன்னா 80 to 90% வரைக்குமே நம்ம பண்ணி தரலாம்.
சூப்பர்.
கஸ்டமரோட ப்ரொஃபைல் பொறுத்து நம்ம பண்ணிக்கலாம்.
ஸோ ப்ரொஃபைல் பொறுத்து பார்த்தீங்கன்னா இல்லை கன்ஸ்ட்ரக்ஷனோடனா 80 to 90% வாங்கிக்கலாம்.
90% வாங்கிக்கலாம்.
Okay bro.
உங்களுக்கு லேண்டாக இருந்தாலும் சரி, பில்டிங்காக இருந்தாலும் சரி, மினிமம் 5 lakh down payment இருந்தாலே போதும்.
Okay,
நம்ம இங்கே வந்து லேண்டை வந்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம்.
super bro. 5 lakh down payment இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஐடி ப்ரொஃபைலாக இருக்கலாம், இல்லை கேஷ் இருக்கலாம், எதாவது பண்ணிக்கலாங்களா?
எதாக இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம்.
ஓகே மக்களே, நம்ம ப்ரோ சொன்ன மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அருமையான ப்ராஜெக்ட்டுங்க. கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் மேட்டுப்பாளையம் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா காரமடை முனிசிபாலிட்டிலே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட் அருமையாக அமைச்சிருக்காங்க. வேலவன் கிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வீடு காத்துட்டு இருக்குங்க. தாராளமாக கீழே கொடுத்த நம்பர் கான் பண்ணுங்க. மறுபடியும் சொல்லிடுங்க, 1 BHK பார்த்தீங்கன்னா வெறும் 23.5 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தராங்க. 2 BHK வேணுமா வெறும் 26 லட்ச ரூபாய்க்கு பண்ணி தராங்க. இந்த ஆப்ஷன் மிஸ் பண்ணிடுறாங்க. கீழே கொடுத்த நம்பருக்கு உடனே கான் பண்ணுங்க. நேராக வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அழகாக உங்களுக்கு பிடிச்ச பிளாட் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம் பிரதர்.